தன்னை பிரேக்கப் செய்த காதலியை கொடூரமாக கொலை செய்த இளைஞர் படத்தை பார்த்து கொலை செய்ததாக கூறி சிரித்துக்கொண்டே பேசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது? பின்னணி என்ன?
मोहब्बत में धोखा दे दिया, बर्दाश्त नहीं हुए अपने को। फैन हूँ संजय दत्त का सर मैं। हाँ, और
Meenakshi Faculty of Pharmacy, admission open for B Pharm. Apply now.
Uttar Pradesh மாநிலம் புலந்த்ஷாகரில் கடந்த செவ்வாய்க்கிழமை கல்லறை ஒன்றில் தலை துண்டிக்கப்பட்ட பெண்ணின் சடலம் ஒன்று கிடந்துள்ளது. இந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று விசாரணையை தொடங்கிய போலீசார் முதல் கட்டமாக கொலை செய்யப்பட்ட பெண் ஆஸ்மா என கண்டுபிடித்தனர். பின்னர் விசாரணையில் உயிரிழந்த ஆஸ்மாவுக்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்ததாக தெரிய வந்தது. இந்நிலையில்தான் அந்த பெண்ணுக்கு அத்னானன் என்ற பல்லு என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது பல்லு ஆஸ்மாவை வெறித்தனமாக காதலித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஜோடி மகிழ்ச்சியாக சில ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்து வந்த நிலையில் ஆஸ்மாவுக்கு வேறு ஒரு நபருடன் தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த காதலன் பல்லு அந்த பெண்ணின் தலையை துண்டித்து கொடூரமாக கொலை செய்துள்ளார். தொடர்ந்து தனது காதலியை கொலை செய்தது பற்றி வீடியோ வெளியிட்டுள்ள பல்லு குற்ற உணர்ச்சி சற்றும் இல்லாமல் கொலை செய்ததை நியாயப்படுத்தி வசனம் பேசியுள்ளார். அதோடு தான் காதலித்த பெண் 2.5 வருடமாக தான் சம்பாத்தியத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டதாகவும் அதனால் கொலை செய்ததாகவும் கூறியுள்ளார்.
2.5 साल की कमाई खाई मेरी पूरी और दूसरे यार से फंस गई। मोहब्बत में धोखा दे दिया, बर्दाश्त नहीं हुए अपने को।
மேலும் தான் சஞ்சய் தத்தின் தீவிர ரசிகர் என்றும் அவர் நடித்த கல்நாயக் படத்தில் வரும் பல்லு கேரக்டர் தனக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் அதோடு அந்த படத்தை பார்த்துதான் தன் காதலியை கொலை செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
बल्लू संजय दत्त फैन हूँ संजय दत्त का सर मैं। हाँ, और बिल्लू सांडा तो मर गया, एनकाउंटर कर दिया उसका।
बिल्लू सांडा कहाँ है इस वक्त?
अच्छा। और क्या, मेरा का एनकाउंटर कोई होगा भाई? एक मर्डर कराए मैंने तो 10 मर्डर कोई करे।
இந்த விவகாரத்தில் தனது நண்பர்களை யாராவது காட்டிக் கொடுத்தால் அவர்களையும் கொன்று விடுவேன் என பகிரங்கமாகவும் மிரட்டியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாக பரவி வருகிறது. காதலியை கொடூரமாக கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் வீடியோ வெளியிட்ட இந்த நபரின் செயல் விமர்சனத்தை கிளப்பியுள்ளது. லியோ படத்தில் விஜய்க்கு வில்லனாக நடித்த சஞ்சய் தத் படத்தை பார்த்துவிட்டு நடந்த இந்த கொலைதான் தற்போது பேசுபொருளாகி வருகிறது.